Assalamu alaikum warahmatullahi wabarakatuh. Hi friends, welcome back to my channel Sew with Hazi. இந்த saree பார்த்தீங்கன்னா இது வந்து grand work silk saree friends. So ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு saree, ரொம்ப ஹெவி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் நம்ம என்ன ஒர்க் பண்ண போகிறோன்னா, ஸோ இதுக்காக கொடுத்துருந்த ப்ளவுஸ் பீஸ் வந்து அவங்க கட் பண்ணி எடுத்து ப்ளவுஸ் வந்து stitch பண்ணிட்டாங்க. ஸோ ப்ளவுஸ் stitch பண்ணதுக்கப்புறம் இந்த சாரியோட சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதாவது வேஸ்ட்டுக்கு நம்ம கொடுக்குற ப்ளீட் இருக்கு இல்லையா, வேஸ்ட் ப்ளீட்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு கிளாத் கொடுத்து அந்த சாரியோட லென்த்தை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் இந்த ஒர்க் நம்ம செய்ய போகிறது. ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் அந்த கிளாத் வந்து சூஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதுக்கு நான் எடுத்திருக்கிற மெட்டீரியல் plain silk material வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 1.25 மீட்டர்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ மெட்டீரியல் தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த சாரியில் உள்ள ரா எஜ்ஜை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். பாட்டம்லேருந்து வேஸ்ட் வர, ஸோ மேலேருந்து கீழே வர இந்த ரா எஜ்ஜை வந்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் கிளாத் வந்து எப்படி சூஸ் பண்ணணுன்னா உங்கள் சாரியோடைய கலர் அண்ட் சாரியோட மெட்டீரியலை டிபெண்ட் பண்ணி நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இப்போ வந்து இதை கட் பண்ணிட்டேன். ஸோ இதை எப்படி attach பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ வேஸ்ட் லைன்லேருந்து பாட்டம் வர நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லென்த் வைஸாக இந்த ஸ்டிச்சிங்கை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ பாட்டமில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கிளாத் வந்து எனக்கு எக்ஸஸாக இருக்குது. சாரியோட நம்ம எடுத்துருக்கிற எக்ஸ்டர்னல் கிளாத் வந்து ஒரு 4 to 5 இன்ச்சஸ்க்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே நான் எடுத்துருக்கிறேன். ஸோ எதுக்காக அப்படின்னா இந்த சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லாவே திக்கான ஒரு பார்டர். ஸோ நம்ம எடுத்திருக்க கிளாத்தும் நம்ம கீழே வந்து கொஞ்சம் திக்காக கொடுத்தா தான் நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த saree வந்து மடங்கி போகாமல் இருக்கும். ஸோ பொதுவாகவே silk saree நம்ம வியர் பண்ணும்போது அதோட பாட்டம் வந்து நம்ம வாக் பண்ணும்போது கீழே வந்து மடிஞ்சு மடிஞ்சு போகும். ஸோ அந்த ப்ராப்ளம் ஓவர் கம் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாத்தை saree கூட attach பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கிளாத்தோட எண்ட்ஸை வந்து நம்ம எட்ஜ் ஸ்டிச்சிங் பண்ணிக்கலாம். இந்த கிளாத் பார்த்திங்கன்னா ரெண்டு எண்டு வந்து சீல்டாக இருக்குது, ரெண்டு எண்டு வந்து அன்சீல்டாக இருக்குது. ஸோ இப்போ நான் காமிக்கிறது வந்து சீல்டு எண்ட்ஸ், ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு எண்ட்ஸுமே வந்து கிளாத்தில் சீல்டாக கொடுத்துட்டாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா அன்சீல்டு அண்ட் எக்ஸாக்டாக இதுக்கு ஆப்போசிட் சைடு பார்த்தாலும் அன்சீல்டாக தான் இருக்குது. ஸோ அந்த அன்சீல்டு எண்ட்ஸ் எங்கே வரப்போகுதுன்னா, ஒன்று வந்து நமக்கு வேஸ்ட் பார்ட்டில் வரும், இன்னொன்று வந்து நம்மளுடைய ஃபுட் பார்ட்டில் வரும், ஓகேவா? ஸோ இந்த அன்சீல்டு எண்டை வந்து நம்ம வந்து ஸ்மால் ஃபோல்டு கொடுத்து மடித்து தைக்க போகிறோம். ஸோ ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஸ்மால் ஃபோல்டு கொடுத்து நீங்கள் இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது stitch பண்ணதுக்கப்புறம் நம்ம சாரியோட இதை நம்ம வந்து டேரெக்டாக attach பண்ண போகிறோம். ஸோ நான் இந்த வீடியோ வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறதோட நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்.
ஒரு சைடு வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நான் பண்ணுறதை அப்படியே ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்களுடைய சாரியில் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஸோ ஒரு எண்டு வந்து நம்ம stitch பண்ணிட்டோம், மற்ற எண்ட்ஸ் எல்லாமே சீல்டு தான். ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா, சாரியையும் அந்த எக்ஸ்டர்னல் கிளாத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். சாரியோட ஃபேர் சைடும் அந்த கிளாத்தோட ஃபேர் சைடும் மீட்டப் ஆகிற மாதிரி இப்படி லே பண்ணி மேலேருந்து கீழே வர நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ஒரு stitch போட போகிறோம். stitch போடும்போது ஒரு டபுள் ஃபோல்ட் பண்ணி stitch பண்ணுங்க. ஏன்னா அந்த எக்ஸ்டர்னல் கிளாத்தை வந்து சீல்டாக தான் இருக்குது, ஆனால் சாரியில் நம்ம அந்த ரா ஏஜை கட் பண்ணதுனால அங்கே அன்சீல்டாக இருக்குது. ஸோ இது ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது டபுள் ஃபோல்ட் பண்ணி stitch பண்ணுங்கள். ஸோ மேலேருந்து கீழே வர நம்ம இப்படி stitch பண்ணிட்டோம். ஸோ நம்ம பாட்டம் சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்துச்சு இல்லையா, ஸோ அந்த கிளாத்தை மட்டும் தனியாக saree போக இதை இந்த மாதிரி stitch பண்ணி கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போது சாரியையும் அந்த எக்ஸ்டர்னல் கிளாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒர்க் வந்து ஆல்மோஸ்ட் டன். ஃபைனலாக இந்த எக்ஸஸ் கிளாத்தை இந்த பார்டருக்கு ஈக்குவலாக நம்ம இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது சாரீக்கும் நம்ம கொடுத்துருக்க கிளாத்துக்கும் ஒரு கண்டினியூட்டி வந்து இருக்கும். ஸோ இதை எப்படி ஃபோல்ட் பண்ணலான்னு பார்ப்போம். ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்மால் மெஷர்மெண்ட் வச்சு ஈக்குவலாக பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி அந்த ரா எண்டை சாரீக்கு நேராக வச்சு அகெயின் ஒரு ஃபோல்ட் பண்ணியும் stitch பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் நீட்டாக வரணும் அப்படின்னா சின்ன மெஷர்மெண்ட் மார்க் பண்ணியும் நீங்கள் stitch பண்ணலாம். அது உங்களுடைய விஷ் தான். ஸோ இந்த மாதிரி நம்ம stitch பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்மளோட எக்ஸஸ் கிளாத் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்றத பார்த்து நம்ம stitch பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு 4 இன்ச்சுக்கு எக்ஸஸாக இருக்குது. ஸோ 4 இன்ச்சுக்கு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாத்துலேயும் நான் ஃபஸ்ட்டு வந்து மார்க்கிங் கொடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி மார்க்கிங் கொடுத்ததுக்கப்புறம் நான் இதை ஃபோல்ட் பண்ணி டபுள் ஃபோல்ட் பண்ணி stitch பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளுடைய main and final work. So கரெக்டாக அந்த 4 இன்ச் மார்க்கிங்கை இந்த மாதிரி நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி stitch பண்ண போகிறோம். அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். டபுள் ஃபோல்ட் பண்ணி நான் இதை வந்து stitch பண்ணி கம்ப்ளீட் பண்ண போகிறேன். ஓகே, இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ப்ளவுஸ் பீஸ்க்கு நீங்கள் எவ்வளோ கிளாத் எடுத்தீங்களோ அந்த மெஷர்மெண்ட் வச்சும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லை அதுக்கும் மேலே நமக்கு எக்ஸஸாக வேணும்னாலும் நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் இதுக்கு வந்து 1.25 மீட்டர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி stitch பண்ணுறதுனால அந்த வேஸ்ட் ப்ளீட்ஸ் வந்து நமக்கு அதிகமாகவே கிடைக்கும். ஸோ ரொம்ப ஹெல்த்தியராக இருக்கிறவங்க, saree சர்க்கம்ஃபரன்ஸ் கம்மியாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ஃபைனலாக அந்த சாரீக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் stitch பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த எக்ஸஸ் கிளாத்தும் சாரியும் மீட் ஆகிற இந்த லைன்லேயும் நம்ம இந்த மாதிரி ஒரு stitch வந்து கொடுக்கணும். ஸோ ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், ஒரு சைடு வந்து சீல்டு, கீழே உள்ள அந்த ஃபூட்டுக்கான எண்டில் வந்து டபுள் ஃபோல்ட் பண்ணி அந்த பார்டரை வந்து நல்லா திக்காகவே நம்ம கொடுத்துட்டோம். அந்த சாரீக்கு ஈக்குவலாக நம்ம வந்து திக்காக கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது நம்ம saree use பண்ணும்போது நமக்கு கீழே வந்து ஃபோல்ட் ஆகிற சான்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேவா? ஸோ பாருங்கள், கீழே வந்து இந்த stitch வந்து இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த stitch லைன் வந்து தெரியும். ஃபேட் சைட்லேயும் stitch லைன் வந்து தெரிய தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதை ஃபோல்ட் பண்ணி ஹெம்மிங் கூட பண்ணிக்கலாம். ரஃப் stitch போட்டு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஹெம்மிங் பண்ணிவிட்டு அந்த ரஃப் ஸ்டிச்சை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். So it exactly depends upon you. Also காமனாக எல்லாருமே ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து ப்ளவுஸ் பிட் வந்து கட் பண்ணதுக்கப்புறம் saree வந்து நமக்கு சாரியோட சர்க்கம்ஃபரன்ஸ் வந்து கம்மியாயிரும். ஸோ அதுக்காகவே ப்ளவுஸ் பீஸ் வந்து கட் பண்ண மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சாரியோடைய ideal length வந்து 5.5 meters to 6 meters இருக்கும். ஸோ நார்மலாக 5.5 மீட்டர்ஸே வந்து போதுமானது தான். 5.5 மீட்டர்ஸ் இருக்கிற ஒரு saree தான் ஒரு கம்ஃபர்டபுளான வீட் ப்ளீட்ஸ் அண்ட் கம்ஃபர்டபுளான பல்லு ஃப்ளோ எல்லாமே வந்து கிரேஸ்ஃபுல்லாக வந்து அமையும். ஸோ நம்ம வந்து ப்ளவுஸ் பீஸ் கட் பண்ணி நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து அந்த சாரியோட லென்த்தை இன்க்ரீஸ் பண்ணும்போது அந்த ப்ராப்ளம் வந்து ஓவர் கம் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.